வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், அடினியம் சூப்பராக பூத்துருக்கு. இது காரணம் மீன் அமிலம் தான். அப்பப்போ மீன் அமிலம் தெளிச்சு விட்டா பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். பாருங்கள், 10-20 பூ பூத்துருக்கு. இது அப்படியே ஒரு வாரம் வாடாமல் இருக்கும். இப்போ அடினியமும் வளர்க்குறது ஈஸி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, ஒரு பாருங்கள், இது எலிஃபண்ட் இயர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரு அழகு செடி. ஒரு செடி வச்சோம், இப்போ பாருங்கள் நிறையா செடிகள் வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். ஒரு தொட்டியில் இருக்கிற செடிகளை பாருங்கள், தொட்டி நிறைஞ்சு போச்சு. இதை எடுத்து ஒரு 4 தொட்டியில் வைப்போம். மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் மாற்றுவோம். நல்லா இறுகி போச்சு, ஒரு கையில் எடுக்க முடியல. வரமாட்டேங்குது, இறுகி போய் இருக்கிறதுனால நல்லா வேர் பிடிச்சிச்சு, வேர் ரூட் பவுண்ட் ஆயிடுச்சு, அதனால் வரமாட்டேங்குது. பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுப்போம். இது ஒன்று ஒன்றா எடுத்தால் வருது. பாருங்க, இப்படி இந்த ஒரு செடி வச்சது இப்போது 5-6 செடி வந்துருச்சு. வாங்க இதை தனித்தனியாக பிரித்து தொட்டியில் நடுவோம். இங்கே பாருங்கள், ஒரு 4 தொட்டியில் மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதில் நட்டுவோம். பாருங்கள், இப்படி வேர் நிறையா வளர்ந்துருச்சு. அதை கட் பண்ணி விட்டுக்குருவோம். ரூட் பவுண்ட் ஆயிடுச்சு. அந்த வேரை கட் பண்ணிவிட்டு நட்டோம்னா தழுத்துரும். பாருங்கள், இப்படி இதை இந்த தொட்டியில் வச்சு நடுவோம். அப்படி நல்லா மண் போட்டுறணும். ஒரு கையில் நடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, கேமரா வச்சுக்கிட்டு.
சிரமமாக இருக்குது கேமரா வச்சுட்டு ஒரு கையில் நடுறதுக்கு. பாருங்கள், நட்டாச்சு. நட்டு தண்ணியை விட்டுருவோம். அப்படி அழகாக இந்த ஒரு தொட்டியில் இருந்த செடியை இந்த எல்லா தொட்டிலையும் நட்டுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.